நான் இந்த லைட்டு போட்டு வாங்கன்னு சொன்னேன்.
தனு வாமா.
சாப்பாடு செஞ்சு எத்தம்மா எல்லாருக்கும். என்ன செய்றியா செஞ்சு எத்தம்மா. கொஞ்சம் இந்த லைட் மட்டும் போட்டு விட்டு போயேன்.
தனுமா, இங்க வாமா. வா பேபி.
அம்மா அம்மா அட்டா, அப்பா அட்டா சொல்லு. இந்த லைட் போட்டு விடு.
அந்த லைட், இந்த லைட் போடு.
சொப்பு எத்தாந்துக்குது, மண் சொப்பு. அக்கா எவ்வளோ சேஃப்டியா வச்சுக்கிறா.
நானே நீங்க தானே எடுத்துன்னு வாங்க, சமையல் செஞ்சு.
சமையல் செய். என்னத்த செய்யறியோ நீ சமையல்ல தெரியல.
என்ன டைட்டில் வச்சாங்க?
இந்தியா வின் பண்ணுமா அப்படின்னு வச்சேன். உன்னை போல ரெண்டு பொண்ணு.
அம்மா, அந்த லைட்டு போடு.
ஏய், பால்.
பால் கரெக்டாக டிஃபன் பாக்ஸ் வைக்க வரணும்.
அதை வெட்டி பின்னு செல்ல அது அப்படியே போய் வாங்கிட்டு வந்துடு.
ஆ, அது போய்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், போ பாப்பா.
No one in the live.
Likes மட்டும் 3 காமிக்குது, ஆனா வியூவர்ஸே காணோம்.
Hi friends, welcome to our channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. நாம அது நம்ம டைம் மாற்றி போகிறதுனால வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
அனுமா, ஒரு பில்லு வந்துட்டு வா. நோ கமெண்ட்ஸ். கமெண்டே வரலையே.
டேய், கமெண்ட் வந்து கமெண்டே வரல.
கோகிலா சத்தியமூர்த்தி, ஹாய். கோகிலா சத்தியமூர்த்தி, ஹலோ அண்ணா சொல்லியிருக்காங்க. ஹாய் ஹாய் கோகிலா சத்தியமூர்த்தி, எப்படி இருக்கீங்க?
நீ வெளியே வை, நான் எடுத்து வைக்கிறேன்.
ஹாய். ஒரு துணி ஒன்று தான். Adam Smith, hello sir. Hi Adam Smith, சாப்பிட்டீங்களா? ஹாய் கோகிலா சத்தியமூர்த்தி, ஃபைன் அண்ணா. நீங்கள்? நாங்களும் சூப்பராக இருக்கும் கோகிலா சத்தியமூர்த்தி. சாப்பிட்டீங்களாம்மா? சண்டே என்ன ஸ்பெஷல்? ஆடம் ஸ்மித், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சென்னை எண்ணூர் தானே நீங்கள்? ஆடம் ஸ்மித் அவார்டு கட்டுவாங்க. நாங்கள் சூப்பராக இருக்கும் ஆடம் ஸ்மித். ஹாய், வணக்கம். நம்ம லைவ் பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாருமே சாப்பிட்டாச்சுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யாரெல்லாம் மேட்ச் பார்க்குறீங்க ஒரு ஹாய் சொல்லுங்க. மேட்ச் பார்த்து தான் அந்த ஒரு விக்கெட் தான் விழுந்திருக்கு. சண்டேனாலே சீக்கிரமாக லைவ் வந்துட்டீங்களா? நம்ம ஆல்ரெடி சண்டேல ரெண்டு லைவ் போட்டோமா, இது மூணாவது லைவ். ஆல்ரெடி ஒரு ரெண்டு live half an hour half an hour போட்டோம். தேர்ட் லைவ் வீட்லேயே இருக்கிறதுனால அதனால சரி லைவ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்தோம்.
போனா வந்தோடனே வந்து போட்டீங்கல்ல.
மட்டன் அண்ணா சூப்பர் சூப்பர் கோகிலா சத்தியமூர்த்தி. நாங்கள் இப்போ தான் சாப்பாடு செய்யணும். White rice, Parotta.
parotta.
எனக்கு பரோட்டா வேணும், வாங்கி வந்துருக்கியா?
நம்ம லைவ் பார்க்குற நண்பர்கள் அனைவரும் சாப்பிட்டாச்சுங்களா சொல்லுங்க.
கொஞ்சம்
சண்டே எல்லாருக்கும் எப்படி போச்சு ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி போச்சு அப்படின்றத விட எவ்வளோ சீக்கிரமா போச்சு அப்படின்னு சீக்கிரமா சொல்லுங்க.
சண்டேவே ஏன் இன்னைக்கு போகுதுன்னே தெரியல.
ஏன்னா சண்டே வந்து எங்களுக்கு ரொம்ப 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 சீக்கிரமா போயிடுச்சு.
அது உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படிதான் போகும்.
அடுத்து மண்டே சீக்கிரமா போயிடும்.
ஒரு பாட்டு பாடுங்க.
என்ன வேணும்?
பாட்டா?
பால் வேணுமா? இல்லைன்னா டீ வேணுமா?
அப்பா, பாட்டு பாடு.
சார், பால் டீ காஃபியா?
காஃபி. பாட்டு பாடுங்க.
என்னாச்சு?
டீ இருக்குது, பால்
அது இருக்கா?
அதுலையா?
ஊற்றிக்கலாம்.
அதுல இருந்து
அதுக்கு ஸ்பூன் எடுத்து லைட்டாக கலந்துக்கணும்.
அக்கா என்ன பண்றாங்க அண்ணா? இதோ அக்கா வந்து குழந்தை கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்காங்க.
போட்டு கொஞ்சம் கலக்கிக்கலாம்.
விளையாடுங்க.
உனக்கு என்ன வேணும் டாடி?
எனக்கு வந்து
உங்க டேடி என்ன தெரியுமா கேட்பாரு? Juice.
S.
Juice.
இது நான் பழம் வாங்கி வந்து பழம்
எக்ஸாக்ட்லி.
வாட்டர் மெலன், மஸ்க் மெலன், அப்புறம் மொசம்பி and then apple.
Carrot juice போட்டு வச்சிருக்கோம், அதுதான் குடிக்கிறோம். ம், ஓகே அண்ணா. சத்தியமூர்த்தி, காலேஜ் முடிச்சிட்டீங்களாம்மா நீங்க? எந்த இயர் நீங்க? லைவ் பார்க்குற நல்ல உள்ளங்கள் ஒரு லைக் வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க நண்பர்களே.
யாரோ ஹார்டினா பறக்க விட்டுறாங்க, யாருன்னு தெரியல.
நான் சொல்ற ஃப்ரூட்டை மட்டும் கேட்கும்.
எல்லாம் சாப்பிட்டாச்சுன்னு சொல்லிட்டு. ம்,
ஆரஞ்சு ஃப்ரூட் இருக்கு.
சரி அம்மா, நீ அது கிளாஸ்ல வச்சல ஃப்ரீசர்ல, அது எடுத்துட்டு.
கேரட் ஜூஸ்.
Thank you பட்டு. திருச்செந்தூரில் மாசி திருவிழா நாளை கொடியேற்றத்துடன் தொடக்கம். 12ஆம் தேதி தேரோட்டம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 5th like. நன்றி நன்றி. வணக்கம் முருகா. இளங்கோவன் ஜெகநாதன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளை மாசி அந்த இது திருவிழா ஸ்டார்ட் ஆகுது நம்ம திருச்செந்தூர்ல. உண்மையிலே சூப்பரான தகவல். இந்த வீக் போய் வரும். எத்தனை நாள் நடைபெறும்?
ஜூஸ் ஃப்ரீசர்ல வச்சதுனால ஐஸ் கட்டியாச்சு.
திருத்தணி போகணும் நாங்க. வாசுதேவன் ஹாய் மாமா, ஐ வாங்க வாசுதேவன், ஹாய் ஹாய் வாசு. கீர்த்தனா எப்படி இருக்காங்க? ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? அக்காவை எங்க மாமா? அக்கா வந்து இதோ பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கப்பா. இதோ வருவாங்க கொஞ்ச நேரத்துல. நாளைக்கு ஸ்கூல் இல்லை, அதான். நண்பன் வணக்கம் நண்பர்களே, வாங்க நண்பா வணக்கம்.
டாடி, ஃப்ரீசர்ல வச்சதுனால ஐஸ் கட்டியாயி அதுலயே விட்டு ஒட்டிடுச்சு.
நீங்க நம்ம லைவ் வந்து எடுத்துட்டு வா.
ஒட்டிச்சா டம்ளர் உடச்சிட்டு போறான்.
ஹாய் ஹாய் நண்பா. நண்பா நீங்க நம்ம லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கீங்க நண்பா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் சண்டே? இன்னொரு 1 or 2 ஹவர்ஸில் சண்டே முடிஞ்சிடும், அவ்வளோதான். இதோட நாளைக்கு தான் மண்டே. மண்டே பரபரப்பாக இருக்கிறோம். நாளைக்கு என்னன்னா நம்ம பெரிய பாப்பாவுக்கு ஆஃப் டே தான், ஆஃப்டர்நூன் தான் கிளாஸில். காலையில் லீவா? ஆஃப்டர்நூன் எத்தனை மணிக்கு?
2 o'clock.
2 o'clock. அப்போ வர்ஷினி கொடுத்த டைமா?
Lakshmi 2 time ஸ்கூலுக்கு 1:45 வந்துடுவாங்க.
அப்போ விட்டுட்டு அப்படியே கூப்பிட்டு வந்துடலாம்.
நான் முக்கால் மணி நேரம் ரோட்ல நின்று வந்துடுவாங்க.
எப்படி இருக்கீங்க நண்பா? சூப்பராக இருக்கும் நண்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
கொஞ்சம் orange Daddy, orange வேணுமா, கேரட் ஜூஸ் வேணுமா, ப்ளூபெர்ரி ஜூஸ் வேணுமா, இல்லை மேங்கோ ஜூஸா?
Elangovan Jeganathan yes brother. Okay okay. எனக்கு அந்த கிளாஸ் எடுத்துட்டு வா.
நான் சொல்றேன்.
எஸ் பிரதர் சொல்லுங்க.
சொல்லு, கேரட் தானே? சரி போடுறேன். என்ன போர் அடிக்குது.
லைட் ஆஃப் பண்ணுங்க.
நீ நானே போடுன்ற போடாத.
உனக்கு அப்படியே வெக்கம் இருக்காங்களா?
இளங்கோவன் பிரதர் நீங்க சாப்பிட்டீங்களா? கொசு வேற எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல. ஈவினிங் டைம் ஆச்சுன்னா அந்த கொசு படை எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல. பகலெல்லாம் எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்கன்னே தெரியல. ஈவினிங் ஆனால் கரெக்டாக வந்துடுறாங்க கடிக்கிறதுக்கு. ஆனால் பகல்ல அந்த அளவுக்கு கடியே இல்லை. ஏன் அப்படி?
நீ என்ன பண்ணணும், உன் வீட்டு அட்ரஸ் கொடுக்காம இருக்கணும் கொசுக்கு. அப்பதான் கொசு வராது.
வீடு க்ளோஸ் பண்ணிட்டு
பகல் கொசு எல்லாம் நைட் ஷிஃப்ட் தான் பாக்குது. டே இல்லை நல்லா தூங்குது.
இங்கே நோன்பு ஸ்டார்ட் பிரதர். ஆமா, ரம்ஜான் ஃபெஸ்டிவல் அந்த நோன்பு தானே நாளையிலேருந்து ஸ்டார்ட் நினைக்கிறேன். Should not drink water even in road. Oh, 5 PM hotel open. Oh, should not
அந்த வாட்டர் பாரு.
What? அதாவது ஈவினிங் 5:30 தான், 5 ஓ கிளாக் தான் ஹோட்டலே ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் சாப்பிடக்கூடாது.
ஆமா, அவங்களுக்கு.
எங்க போச்சு அந்த
Hello. 4:50 PM KSA time, moving to restaurant, brother. Saturday itself started, brother. Oh, okay. Wait, please. Moving to restaurant. Okay, brother. இப்போ டைம் 4:50 பிங்களா? இப்போ டைம் 5 o'clock. Restaurant போயிட்டு இருக்கா சாப்பிட்றதுக்கு. ஓகே இளங்கோவன் ஜெகநாத் பிரதர். நண்பன் ஒரு ஸ்மைலி சொல்லுங்க நண்பா. கட் ஆயிடுச்சு மேம்.
சாப்பிட்டாச்சா நண்பா? நண்பா, நீ இன்னும் சாப்பிடல நண்பா. நான் மதியம் சாப்பிட்டதோட தான். இப்போ ஈவினிங் இப்போ இனிமேல் தான் செய்யணும். ஃபர்ஸ்ட் யார் இருக்கிறது?
நீ யாரையோ பேசணும்னு
என்னாச்சு? ஐயோ, சடனாக ஜீரோ ஆயிடுச்சு.
அதான் நான் சொல்றேன், வந்து மரியாதை
ஹாய் நண்பர்களே, லைவ்ல இருக்க நண்பர்கள், நல்ல உள்ளங்களாகிய நீங்கள் லைக் போடுங்க. லைவ்ல இருக்க பணக்கார மதிப்புமிக்க மரியாதைக்குரிய நம்ம நேரலை நண்பர்களுக்கு இனிய இரவு வணக்கம். கூகுள் பே காமிச்சு தான் நம்ம டென்ஷன் பண்றது. சாப்பிட்டாச்சா நண்பா? நாங்க சாப்பிட்டாச்சு நண்பா, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
டாடி சாம்பி ஆயிட்டாரு, அதனால தான் அப்படி பேசுறாரு.
அம்மா.
டாடி நீ சாம்பி ஆயிட்ட, அதனால தான் அப்படி பேசுற.
சடனா ஒன்னாயிடுது, கடுப்பாகுது.
அந்த ஒண்ணு இதுவா?
ம்?
அந்த ஒண்ணு இதுவா?
ஆமா, டெஃபினெட்லி டெஃபினெட்லி ஜீரோ. முருகா முருகா.